வணக்கம். செல்வகுமாரின் இரவு எட்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதிமூன்று வியாழக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. தொடர்ந்து உயரழுத்தம் மத்திய வங்கக்கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக பனிப்பொழிவு முன்கூட்டியே தொடங்கி இருக்கிறது. இன்றைக்கு இரவு, அதாவது நள்ளிரவிலிருந்தே பனிப்பொழிவு காணப்படும். தமிழ்நாட்டிலே பனிப்பொழிவு இருக்கிறது. இப்பொழுது மூடு பனிப்பொழிவு முன்கூட்டியே வர இருக்கிறது. அதாவது எப்பொழுதுமே பொழுது விடியும் நேரத்தில் தான் பெரும்பாலும் இருக்கும். இந்த ஆண்டு நல் நள்ளிரவிலிருந்தே மூடு பனிப்பொழிவுக்கு காண வாய்ப்பு இருக்கிறது. நாளை அதிகாலை காலையும் மூடு பனிப்பொழிவு இருக்கும். வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் திருப்பத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ். சரியாக நம்ம சொன்னது முப்பத்தி ஆறு இன்றே எட்டிவிட்டது. முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் திருப்பத்தூர் ஏடபிள்யூஎஸ். மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா இரவுல பதினைந்து புள்ளி ஒன்பது டிகிரி செல்சியஸ், பதினைந்து புள்ளி ஒன்பது, பதினாறு டிகிரி செல்சியஸ். ஆக பதினாறு, அது அதிகபட்சமாக முப்பத்தாறு. அப்ப எவ்வளவு? சரியாக இருபது டிகிரி வேறுபாடு சரியா போயிட்டு இருக்கு இந்த ரேஷியோ. அப்ப பகல்ல வெயில், இரவிலே கடும் குளிர், பனிப்பொழிவு இது தொடரும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மழை வாய்ப்பு பாருங்க பேசு பொருளாக போகிறது. பிப்ரவரி மாத இறுதியில ஒரு காற்று சுழற்சி வருமா? வானிலை ஆய்வு நிறுவனத்தில் அறிக்கை விரைவிலே வரும். ஒரு பேசு பொருளாக போகிறது அது. அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே மாற வாய்ப்பு இருக்கிறது இந்த மாத இறுதியில. அது மழைப்பொழிவு எந்த அளவு எட்டி பிடிக்குங்கிறதான் ஆய்வில் இருக்கிறது. காரணம், உயரழுத்தம் சற்று இடையூறு கொடுத்து கொண்டிருக்கிற காரணத்தினால வட தமிழ்நாடு வரைக்கும் மழைப்பொழிவு எட்டி பிடிக்குமா, டெல்டா வரைக்குமா, அல்லது இலங்கை தமிழ்நாடு வரைக்குமாங்கிறது. ஆனால் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் குழப்ப வானிலை, கடும் மேகமூட்டம், தூறல் சாரல் எல்லாமே இருக்கும். இலங்கைக்கு கனமழை வாய்ப்பு இருக்கு. தென் தமிழ்நாட்டிற்கு லேசான மிதமான மழைப்பொழிவு தெரிகிறது. இப்பொழுது வரைக்கும் ஐம்பதிலிருந்து நேற்றைக்கு காலை அறுபதாக்கி இருந்தோம், அறுபத்தைந்து சதவீதமாக உயர்ந்திருக்கிறது அந்த மழைக்கான வாய்ப்பு. ஆக படிப்படியாக வாய்ப்பு உயர்ந்து கொண்டிருக்கிறது, சாதக அமைப்பு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதி ஆக இந்த நான்கு நாட்களும் தமிழ்நாட்டுக்கு மழை வாய்ப்பு. காற்று சுழற்சி ஏறி மீண்டும் நிலநடுக்கோட்டு பகுதிக்கு திரும்பி சென்று புதிய காற்று சுழற்சியோடு இணைந்து தான் வரப்போகிறது மீண்டும் பிப்ரவரி முதல் வாரத்தில். ஆகவே நிகழ்வு விலகி போய்விடாது. வங்கக்கடலிலே அந்தமான், தெற்கு அந்தமான், சுமத்ரா தீவு இடைப்பட்ட பகுதியிலிருந்து இலங்கை வரைக்கும் நிகழ்வுகள் அங்குமிங்கும் திரிந்து கொண்டு தீவிரமடைந்து மார்ச் மாதத்துல தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும் வகையிலேயே வாய்ப்பு தெரியுது. மார்ச் முதல் வாரத்திலேயே கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவே தெரியுது. தீவிர மழைன்னா பாதிக்கும் மழை கிடையாது. ஆக அறுவடை விவசாயிகள் இந்த மாத இறுதியில மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்ய வேண்டும். இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை இதுல எந்த மாவட்டத்திற்கு எவ்வளவு மழை என்பதுதான் ஆய்வில் இருக்கிறது. ஆனால் குறைந்தபட்சம் தூறல் இருக்கும் வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே. டெல்டாவிற்கு லேசான மழை வாய்ப்பு குறைந்தபட்சம் தெரிகிறது. தென் மாவட்டங்களுக்கு மிதமான மழை வாய்ப்பு குறைந்தபட்சம் தெரிகிறது. இலங்கைக்கு கனமழையே தெரிகிறது இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை. அந்த நிகழ்வு உடனடியாக அது குமரி கடலுக்கு போற மாதிரி எனக்கு தெரியல. திரும்ப அடுத்த நிகழ்வோட இணைவதற்காக விலகி சென்று மீண்டும் தீவிரமடைந்து வரும் மார்ச் முதல் வாரத்துல. இப்படிதான் தெரியுது. ஆகவே நிகழ்வு மார்ச்லேயும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம். மார்ச் மழை உறுதி. மார்ச் மழை வந்து பத்து நாட்களுக்கு ஒரு முறை நிகழ்வு சொல்லியிருக்கிறோம், அது மாற்றம் இல்லை. நிகழ்வுல வேணா தீவிரத்துல கொஞ்சம் மாற்றம் இருக்கலாம், ஏற்ற இறக்கத்துடன் இருக்கலாம், லேசான மழை, தூறல் மழை, நனைக்கும் மழை என்று. ஆனால் மார்ச் இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு சற்று வலுவானது கண்டிப்பாக. அப்பதான் வளிமண்டலம் முழுமையா சாதகமடையும். நிலநடுக்கோட்டுக்கு சூரியன் குத்துக்கதிர் வரும். ஆகவே முழுமையான சாதகமடையும். மார்ச் இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு வரக்கூடிய மழை நிகழ்வுகள் வலுவாக இருக்கும். நிச்சயமா ஏப்ரல் மே வலுவான நிகழ்வு உண்டுன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம் அதுல. ஆனால் நிகழ்வு உண்டு. ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும் பொழுது கோடை மழை சராசரிக்கு அதிகம், கோடை வெப்பம் சராசரி வெப்பம், புழுக்கம் நிறைந்த வானிலை பெரும்பாலும் இருக்கும். அனல் காற்று இருந்தாலும் அனல் ரெண்டு மூணு நாள் இருக்கும், அவ்வளவுதான். மாதத்திற்கு ஒரு வாரத்துக்குள்ள ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கும். ஆனால் பெரும்பாலான நாட்கள் சராசரி வெயிலாடு நாட்களை தான் இருக்கும். ஒட்டுமொத்தத்தை பார்க்கும்போது சராசரி வெயில் தான் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக மீண்டும் ஒரு முறை அறுவடை விவசாயிகள் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி வரை நீங்கள் அறுவடையை நீங்கள் அச்சமின்றி செய்யலாம். மேகமூட்டம் வந்தாலும் கண்டிப்பாக நாளை அதிகாலை மூணு மணி ஏழரை மணியிலிருந்து படிப்படியாக குறைந்தாலும் ஒன்பது மணிக்கு மேலே தான், எட்டரை மணி ஆகிடுங்க. அது இப்போ ஏழரை மணி இல்லை, எட்டரை மணி வரைக்கும் பனிப்பொழிவு நீடிக்கும். எட்டரை மணிக்கு மேலே தான் கொஞ்சம் தீவிரம் குறையும். ஒன்பது மணி தான் கொஞ்சம் கொஞ்சம் விலகும். அந்த அளவிற்கு நாளை அதிகாலை மூடு பனி இருக்கும். நாளை மூடு பனி பெரும்பாலான மாவட்டங்களுக்கு இருக்கும். இன்றைய விட கூடுதல் மூடுபனி இருக்கும். இரவு நேர வெப்பநிலை பதினாறு என்பது நாளை இதே பதினாறாகவே இருக்கும். அதிகபட்ச வெப்பநிலை நாளை முப்பத்தி ஆறாகவே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பத்தி ஆறு பெரும்பாலும் வேலூர், திருப்பத்தூர் மாவட்டத்திலையும் திருவண்ணாமலை மாவட்டம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், காஞ்சிபுரம் மாவட்டத்தோட இந்த மேற்கு பகுதி இங்கெல்லாம் இந்த உயர்ந்த வெப்பநிலை பதிவாகும். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி, அதே போல் சேலம், ஈரோடு, நாமக்கல், அதே போல் கரூர், திருச்சி மாவட்டத்தோட வடக்கு அங்கங்கே கொஞ்சம் ஒரு சில பகுதிகளில் இந்த மழை இருக்கும். அங்கங்கே இந்த வெப்பநிலை பதிவாகும். அதிகபட்ச வெப்பநிலை. குறைந்தபட்ச வெப்பநிலை நள்ளிரவில் அது திருப்பா ஈரோடு மாவட்டம் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம், அது ஈரோடு மாவட்டம் மற்றும் கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், இந்த மாவட்ட பகுதிகளில் குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவாக வாய்ப்பு இருக்கு. மீண்டும் ஒரு முறை மழை இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை இருக்கிறது. அது ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கும். வரக்கூடிய நாட்கள் அது உறுதிப்படுத்தலாம். இருபத்தி எட்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் அறுவடை வைத்திருந்தால் அறுவடை நாட்களை வானிலை கூட இணைந்து திட்டமிட்டுக் கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். மார்ச் முதல் வாரத்திலையும் ரெண்டு நாளைக்கு மழை இருக்கு. இரண்டாவது வாரத்தில், அதாவது பத்தாம் தேதிக்குள்ள ஒன்றுங்க, இருபதாம் தேதி வாக்கில், இருபதாம் தேதிக்கு முன் ஒன்று, அது பதினா அதாவது நாலாம் தேதி அஞ்சாம் தேதி வாக்கில் இருக்கும். அடுத்தது பதினைந்து பதினாறு தேதிகளில் இருக்கும். அடுத்தது இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு தேதிகளில் இருக்கும். மார்ச்சில் மழை வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆண்டு கொஞ்சம் வித்தியாசமான கோடையாக இருக்கும். நிகழ்வுகள் கோடையாக இருக்கும், மழை கோடையாக இருக்கும். கண்டிப்பாக அது பாருங்க. ஏன்னா தென்னரை கோளத்தில் இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு அப்படியே செட்டிங் அப்படியே நிலநடுக்கோட்டு பகுதிக்கும் வட அரைக்கோளத்துக்கும் வரும். அதனால நிகழ்வுகளுக்கு சாதகமான உலகத்தில் பகுதிகள் பார்த்தீங்கன்னா அது வங்கக்கடல், அரபிக்கடல், நிலநடுக்கோட்டு, இந்திய பெருங்கடல், தென்சீனக்கடல், இதெல்லாம் தான். ஆகவே இந்த ஆண்டில் கோடை மழைக்கு சாதகம் நிகழ்வுகள் இந்த ஆண்டு வடக்கே போவதற்கு வாய்ப்பில்லை. ஜூன் மாதம் தான் வடக்கே நிகழ்வுகள் உருவாகும். கோடை நிகழ்வு இந்த ஆண்டு தமிழ்நாட்டு, ஆந்திர பிரதேசத்தோட தெற்கு பகுதிக்காக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்புறம் தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை குறித்து ஏற்கனவே நீண்டகால அறிக்கை சொல்லியிருக்கிறோம். சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை, முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை தொடக்கத்திலிருந்தே தீவிரமாக இருக்கும். நாடு முழுவதுமே விவசாயத்துக்கு ஏற்ற மழை இருபத்தைந்து சதவீத இடங்களில் பாதிக்கும் மழையாக இருக்கும். நாட்டில் தமிழ்நாட்டிலையும் கோடை தென்மேற்கு பருவமழை வெப்பசலன இடிமழை பொழிவாக, காற்று சுழற்சி மழை பொழிவாக இருக்கும். ஆக வடகிழக்கு பருவமழை வலுவான நிகழ்வுகளால் வலுவான மழைப்பொழிவு, சிறு நிகழ்வும் வலுவான மழைப்பொழிவு சொல்லியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நிறைய மழை தரக்கூடிய ஆண்டு, வலுவான நிகழ்வு ஆண்டு, நிகழ்வுகள் ஆண்டுன்னு சொல்லலாம். ஆகவே தொடர்ந்து இந்த வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்திருங்கள். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திருங்கள். தொடர்ந்து இணைந்திருந்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.